என் பெயர் டி. சௌமிய கிருபா. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
அதே பகவன் பகவனே சொல்லுங்க.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலர்மிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல். உறுபசியும் ஓவாப் பிணலும் செறுபகையும் சேரா தியர்வது நாடு.
நன்றி சொல்வது அகர முதல் எழுத்தெல்லாம்
சரி, பரவாயில்ல.
அம்மா வந்திருக்காங்களா?
பா வேணா
வாங்க.
பகவன் சொல்லணும், பகவன் தான் சொல்லணும்.
அப்புறம் யாரு?
வல்லினத்துக்கு முதல் எழுத்து பா தான் வரும். அது பா பா அதான் சரி பண்ணணும்.
சு. காவ்யாஸ்ரீ, மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவனுக்கு மாடல்ல மற்ற யவை. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. யாகாவ ராயினும் நாகாக்க காவாக்கால் சோவாப்பால் சொல்லிழுக்கு பத்து. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக் குழையும் விருது. வெள்ளத்து அனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அனையது உயர்வு. சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில்லாச் சொல். செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றும் ஆங்கே எடுப்பதும் எல்லாம் மலை.
சரி, பரவாயில்ல.
வாழ்க வாழ்க.
அம்மா வந்திருக்காங்களா?
பொன்முடி ஐயா,
அம்மா எங்கே?
பொன்முடி ஐயா வந்தோன்னு வணக்கம்னு சொல்ற பழக்கம் வேணும், கடைசியில் நன்றின்னு சொல்ற பழக்கம் வேணும். அது சொல்லுங்க.
சொல்லி நன்றி வணக்கம் சொல்லிடுங்க.
நன்றி வணக்கம் சொல்லிட்டு வரணும்.
நன்றி, வணக்கம்.
சொல்லிட்டு வரணும். வாங்க,
முதல்ல எந்த குழந்தையும் வந்தா வணக்கம் சொல்றது.
இங்க வா, இங்க வா, மகளே, இங்க வா.
சொல்லிடுறேன், சொல்லிடுறேன். வந்தோடனே வணக்கம் சொல்லு, அதுக்கப்புறம் நன்றி சொல்லுங்க.
வணக்கம். என் பெயர் ஹர்ஷவர்த்தினி. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழால் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வர். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையாம் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. கோளில் பொறியில் குணமினவே எண்குணத்தார் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதார். வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிர்தம் என்றுணர் பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பார்க்கித் துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விழுநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உழாஅர் உழவர் புயலெனும் வாரி வழங்குன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தழைகாண்ப அரிது.
சரி சரி.
நன்றி.
ஆ ஆ நன்றி.
வணக்கம்.
முதல்ல வணக்கம் சொல்லிட்டு நன்றி சொல்லிடுறேன்.
வணக்கம். என் பெயர் ரா. சஞ்சனா. நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென்கொல் மாலறிவன் நற்றார் தோளால் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். கெடுப்பதும் கெட்டார்க்கும் சார்வமாயிற்றங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவீழின் அல்லல் மற்றங்கே பசும்புல் தழைகாண்பு அரிது. வேண்டுதல் வேண்டாமை இறைவனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லை. இருள்சேர் இறைவனும் சேரா இறைவனும் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணென்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உழற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலெனும் வாரி வழங்கின்ற கால். கெடுப்பதும் கெட்டார்க்கும் சார்வமாயிற்றங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. நன்றி.
இந்தாம்மா.
அம்மா வந்துட்டாங்களா? ஆறு. ஆ சரி, அவ்வளோதானா? வாங்க.